அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, செல்வச் செழிப்பு ஒரு ஜாதகத்தில் அப்படிங்கிற டாபிக்ல பேசலாம். செல்வம் அப்படிங்கிறது எல்லாத்தாலையும் விரும்பக்கூடிய ஒன்றுதான். அந்த செல்வத்தை குறிக்கக்கூடிய பாவம் வந்து இரண்டாம் பாவம். செல்வத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். அப்போ ஒரு ஜாதகத்துல செல்வம் ஜாதகருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னா பொருள் வரும் வழியை குறிக்கக்கூடிய பாவம் அந்த ரெண்டாம் பாவம் தான். அந்த ரெண்டாம் பாவம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்து இரண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகுண வீட்டிலேயோ நட்போ இருந்து எந்த விதத்திலும் ரெண்டாம் அதிபதி பாதிக்காம இருந்தா அந்த ஜாதகருக்கு பண வரவு உண்டு அப்படின்னு நம்ம தீர்மானமா சொல்லிடலாம். அதே சமயத்துல பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குருவும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்து கூட எந்த வகையிலாவது தொடர்புற்று அந்த குருவும் சுக்கிரனும் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு தாராளமாக பணப்புழக்கம் இருக்கும். அப்ப செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஜாதகர்ல என்ன அமைப்பு ஜாதகத்துல இருக்கோ அதை பொறுத்து தான் கிடைக்கும். இப்போ அடிப்படையில ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம்லாம் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தராதரம் நல்லா இருக்கணும்னா முதல்ல அவர் பிறந்த யோகம் நல்லா இருக்கும். அதே சமயத்துல அவர் ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம்லாம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இப்படி பாதிக்கப்படாமல் இருந்தால் ஜாதகருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே சமயத்துல ஐந்து ஒன்பது பாதிக்கப்படாமல் இருந்து ரெண்டாம் பாவம் குருவும் சுக்கிரனும் லக்னாதிபதி இவர்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் ஜாதகருக்கு வசதியான வாழ்வு எப்பொழுதுமே உண்டு அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். சில நேரத்துக்கு வந்து உரிய தசாபுத்திகளை பொறுத்து அதிகமான வருவா வருமானம் கிடைக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பதினொன்றாம் இடம் நல்லா இருக்கும். பதினொன்றாம் இடங்கிறது கமிஷன், உபரியாக வரக்கூடிய பணம். அப்போ இதை குறிக்கக்கூடியது பதினொன்றாம் இடம். அப்போ லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிதிபதி இவர்களுக்கு எந்த வகையிலாவது பதினொன்றாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு அந்த பதினொன்றாம் அதிபதி தசாபுத்தி நடந்தா நிச்சயமா பணங்காசு அபரிதமா சர்ப்ளஸா ஜாதகருக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் பொதுவான தகவல். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு அடிப்படையில ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்படாம இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். பணங்காசு கால வரைக்கும் கிடைக்குமா அப்படின்னா ஐந்து ஒன்பது பாதிக்கப்படாம இருந்து ரெண்டாம் அதிபதி லக்னாதிபதி குரு சுக்கிரன் இவர்கள் பாதிப்பில்லாம இருந்தா வாழ்க்கை தரம் சூப்பராக இருக்கும். சில பேர்த்துக்கு ஒரு பர்டிகுலர் தசாபதியில மட்டும் அதிகமான பணம் வர்ற காரணம் என்னன்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, பதினொன்றாம் அதிபதி கூட தொடர்பு ஏற்பட்டது. சில பேர்த்துக்கு இந்த மூணு அமைப்புகளுமே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு காலம் முழுக்க பொற்காலம்தான். எந்த தொழில் பண்ணாலும் பணங்காசு வந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு செல்வச் செழிப்பில் தடை ஏதும் குறை ஏதும் இருக்காது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். மற்றபடி ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறக்கக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.